அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நடிகரும் இப்போ தவெக கட்சியினுடைய நிறுவனருமான விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, பள்ளிவாசலில் போய் நோன்பு திறந்தது மாத்திரம் இல்லாமல் நோன்பு வச்சு நோன்பு திறந்து, நோன்பு திறந்த பிறகு மகரிப் தொழுது, அதே மாதிரி இமாம்கள் மீது சில விமர்சனங்கள், விஜய் மீது சில விமர்சனங்கள், இமாம் தளபதின்னு சொல்லிவிட்டாரு, ஒரு தடவை சொல்லலை, 2-3 தடவை சொல்லிவிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ கிளிப்பிங்கை போட்டு காட்டி, அது சார்ந்த நம்ம அவங்கள்ட்ட கேட்டு அவங்க கொடுத்த விளக்கங்கள் என்ன, விஜய் வர்றதுக்கு முன்னாடியே அவங்கள்ட்ட இந்த கேள்விகள்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி என்னென்ன கேள்விகள்லாம் நம்ம கேட்க சொன்னோம் அந்த இமாமை தொடர்பு கொண்டு. அப்போ அதே மாதிரி மக்கள் செய்த தவறு என்ன, விஜய் இதில் கையாண்ட விதம் என்ன, அதே மாதிரி திமுக காரவங்க உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்களா ரியல் தொப்பி போடாமல் நோம்பு கஞ்சி குடிக்கிறாரு, விஜய் ரீல் தொப்பி போட்டு நோம்பு கஞ்சி குடிக்கிறாரு. உதயநிதி வந்து தொப்பி போடாமல் நோம்பு கஞ்சி குடிச்சிருக்கிறாருல, அது வந்து உண்மையிலே ரியல் தானா அல்லது எது ரீலு எது ரியலு, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் மார்க் அடிப்படையில் இது சார்ந்த கருத்துக்கள் என்ன, இந்த பதிவை தொடர்ச்சியாக பாருங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்திற்கும் நம்ம பதில நம்முடைய பார்வையை நம்ம மக்களுக்கு மத்தியில் வைக்கிறோம்.
Queen brownie home maker, normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 வாட்ஸ்அப் மட்டும்.
விஜய் வந்து பள்ளிவாசலுக்கு வந்து நோன்பு கஞ்சி குடிக்கிறது அப்படிங்கிறது விஜய் மாத்திரம் குடிக்கல. பொதுவாக சில இடங்கள்ல மண்டபங்களை பிடிச்சி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளுமே என்னன்னா, தொப்பியை போட்டு நோன்பு கஞ்சி குடிச்சிட்டா இஸ்லாமியருடைய வாக்குகளை பெற்று விடலாம், இஸ்லாமியருடைய அபிமானத்தை நாம் பெற்று விடலாம், நான் உங்கள் தாயா அப்படின்னு சொல்லிக்கலாம், நான் உங்களுக்கு மாற்றமான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நோன்பு கஞ்சி குடிப்பது என்பது வழக்கம். ஆனால் திருமாவளவன் வந்து 21 வருடங்களாக நோன்பு வைத்து நோன்பு கஞ்சி குடிப்பது என்பதும், இஃப்தார் வைப்பது என்பதும், தொழுகையில் கலந்து கொள்வது என்பதும், கலிமாவை பற்றி, அதாவது கலிமா சொல்லிட்டு தான் நம்ம தொழுகணுமா அப்படின்னு சொல்லி அது போன்ற விவாதங்கள் எல்லாம் ஐயா தொல் திருமாவளவன் அவர்களோடு போகும். அப்ப அவருடைய அரசியல்வாதிகள் ரெண்டு பிரிவு இருக்குல்ல, சந்தர்ப்பவாதம் ஒன்று இருக்குது. பொதுவாகவே வந்து இஸ்லாத்திற்காக இஸ்லாமியர்களுக்காக கடைசி வரைக்கும் எதிர்ப்பாக மாறாமல் ஆதரவாகவே இருப்பது என்பது ஒரு வகை. அப்ப தோல் திருமாவளவன் அவர்களை இதுல இருந்து ஒதுக்கி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் ஒரு வித்தியாசமான முறையை கடைபிடிச்சிருக்கிறார். விஜய் செய்த தவறை வந்து தவறுனா நம்ம தவறுன்னு சொல்லது செஞ்சாருன்னா அது ஆதரி தான் நம்முடைய பார்வை. ஃபர்ஸ்ட் இந்த தொப்பி விஷயத்துக்கு வந்துருவோம். தொப்பி வந்து விஜய் மட்டும் தொப்பி போட்டு நோம்பு கஞ்சி குடிச்சாரா, உதயநிதி ஸ்டாலின் வந்து தொப்பி போடாம ரியலா இருந்தாரா அப்படின்னு பார்த்தா, ஐயா ஸ்டாலின் அவர்களும் தொப்பி போட்டு இஃப்தார்ல கலந்துருக்கிறாரு, நோம்பு கஞ்சி குடிச்சிருக்கிறாரு. அவங்க தாத்தா கருணாநிதி அவரே தொப்பி போட்டு நோம்பு கஞ்சி குடிச்சிருக்கிறாரு, அவர் தொப்பி போட்டு இஸ்லாமியரோட கலந்துருக்கிறாரு. ஆனா இதை வந்து உதயநிதி அவர்கள் வந்து பரப்பல. அதாவது திமுக காரவங்க இந்த மாதிரி தலைப்பிட்டு என்ன செய்யறாங்கன்னாக்க பரப்புறாங்க. அப்ப அதெல்லாம் முன்னாடி அவங்க பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்மையார் ஜெயலலிதாவா இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, இப்ப கட்சியை விட்டு பிரிஞ்சாலா இருந்தாலும் சரி, நோம்புன்னு அவங்க கோயிலுக்கும் போவாங்க, சர்ச்சுக்கும் போவாங்க, நோம்புன்னு வந்தா இங்கே வந்துருவாங்க.
இங்க வந்து அதெல்லாம் பண்ணாதான் அரசியலுடைய வாக்குகளை ஓட்டுகளை பெற முடியும். ஆகையால் அதுல ஒரு நோக்கம் இருக்கும், நோக்கம் இல்லாம வேற எதுவுமே கிடையாது. பிஜேபி காரன் கூட என்ன செய்வான்னா இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறான் இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க? இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தி நோம்பு கஞ்சி குடிக்கிறதுங்கிறது வந்து பொதுவாக உள்ளது மாதிரி ஆயிடுச்சு இப்ப தொப்பி போட்டு. ஆனா அவன் தொப்பி போட மாட்டான், தொப்பி போடாம தொப்பி போட்டு ஆட்களை வச்சு அந்த இப்லீஸ் சைத்தான் இருக்கான்ல அவங்க கட்சியில வேலூர் இப்லீசான், அது மாதிரி ஒரு 4 அல்லக்கைகளை ஒரு மண்டபத்தை பிடிச்சி நடத்துவாங்க. அப்ப இது வந்து பாஜக காரனே முஸ்லீம் ராஷ்டிரா மஞ்ச் அப்படின்னு ஒரு பிரிவே இருக்கு பாஜகவுல. முஸ்லீம்களுக்கென்று எங்க எந்த கட்சியில முஸ்லீம்களுக்கென்று பிரிவு இருக்குதா? அதுல இருந்த பாத்திமா அலி வந்து இப்ப வந்துட்டாங்க, வெளியே ஆயிட்டாங்க. இவங்க செய்ய பேருக்கு அவன் வச்சிருக்கிறான் முஸ்லீம் ராஷ்டிரா மஞ்ச் அப்படின்னு சொல்லி நம்மளை பகடக்காயா பயன்படுத்துறான், நமக்கு அதிகமான அநீதி இழைக்கிறான்னு சொல்லி அவங்க இருந்தவங்க வெளியாயிட்டாங்க. இந்த வேலூர் போலீஸ் அவன் கடைசி வரைக்கும் அதில் தான் இருப்பான், அதெல்லாம் தான் அறிவான், சரியா? அப்ப அப்படி இருக்கும்போது விஜய் செஞ்ச வேலை என்னன்னா, கட்சி கொடியோ கட்சியினுடைய பேனரோ அதே மாதிரி அது அந்த ஸ்டிக்கரை கூட ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜய் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரும் நோன்பு வைத்து அதே மாதிரி அங்கிருந்து வண்டி, அதாவது சில பேர் அங்க வந்தவொடனே தொப்பியை மாட்டிட்டு வருவாங்க. விஜய் வந்து காருக்குள்ள இருந்து வெளியே இறங்கும் போதே தொப்பியை மாட்டிட்டு தான் இறங்குறாரு, தொப்பியை மாட்டிட்டு இறங்குறாரு, நோன்பு வைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரசிகர் நற்பணி மன்றம்னு, ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றம்னு மாத்தினார்ல, அப்பவே ரசிகர்களுக்காக அவர் இஃப்தார் நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிறது வழக்கம் தான். விஜய் செய்யறது புதுசு கிடையாது. அரசியலுக்கு வந்தவர் கூடுதலா என்ன பண்றாரு அப்படின்னா, நோன்பு வச்சு நோன்பு திறந்து அந்த அவர் சொல்ல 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 அந்த வார்த்தைகளை சொல்லி அந்த மகரிப் தொழுகையை சேர்த்து தொழுகிறார். அப்ப தொழுதவொடனே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இது வந்து ஆதரவும் வருது, எதிர்ப்பும் வருது. ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் யார் பிஜேபி காரனே உள்ள வந்தாலும் அவனை கூப்பிட்டு இஸ்லாத்தை எடுத்து சொல்ல வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீமுடைய கடமை. நோம்புனா என்ன அப்படின்னு சொல்ல வேண்டியது கடமை. அவர் இஸ்லாத்துக்கு வருகிறாரோ இல்லையோ, இஸ்லாத்துக்கு எதிராக மாறாம இருக்கணும். அதுதான் முக்கியமான நம்ம பார்க்கக்கூடிய வேலை. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் செஞ்ச இந்த வேலை அப்படிங்கிறது வந்து வரவேற்கத்தக்கதுதான், அதுல மாற்று கருத்து இல்லை. அவர் கூடுதலாக இந்த மாதிரியான விஷயங்களை அவர் கையாண்டிருக்கிறார். இன்னொன்னு என்ன அப்படின்னா, அதே மாதிரி விஜய் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட்ல சொல்லுவோம். விஜய் ரசிகர்கள் இதை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா விஜய் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள்ல முக்கியமான ஒரு விஷயம், எதை செஞ்சா இஸ்லாமியர்களை ஓட்டு வாங்கலாம், அப்ப நம்ம கடைசியில சொல்லுவோம். அப்ப இதுல இமாம் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அறிவிப்பு செய்யும் போது தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிடுறாரு.
தளபதி அவர்கள் இஸ்லாமிய பெருமக்களோடு இணைந்து அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து அவர்களோடு நோன்பு திறக்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்வு நடைபெறவிருக்கின்றது.
தவெக விஜய்ன்னு சொல்லியிருக்கலாம், நமக்கு அதுல வந்து உடன்பாடெல்லாம் கிடையாது. அதே மாதிரி அங்க இஃப்தார்ல அதான் நோம்பு திறக்கும் போது கூட தளபதிங்கிற வாசகத்தை வார்த்தையை யூஸ் பண்றாங்க. ஒரு சாமானியன் ஒரு விசில் அடிச்சான் குஞ்சுன்னு விஜய் சொல்லுவார்ல, அந்த மாதிரி பசங்க வந்து வார்த்தைகளை பயன்படுத்தினா ஓகே, அவன் ரசிகருங்கிற அடிப்படையில அப்படியே அவன் உருவாகிட்டான், அவனை தளபதியாகவே நினைத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு தாடி வைத்துக்கொண்டு தொப்பி வைத்துக்கொண்டு அதாவது சினிமா நடிகர்களுக்கு ரசிகர்களாக போய் விடாதேப்பா அப்படின்னு சொல்றவர் சிரித்து கொண்டு அந்த இடத்துல சொல்லும் போதுதான் நமக்கு நெருடலா இருந்துச்சு. அப்ப இந்த மாதிரி சொல்லக்கூடாது, அதாவது தவெக விஜய்ன்னு சொல்லலாம், நடிகர் விஜய்ன்னு சொல்லலாம். விஜய்ன்னு சொன்னாலும் அவர் ஒன்றும் நினைச்சுக்கிற மாட்டாரு, அவர் அண்ணான்னு சேர்த்து வேற சொல்றாரு, தளபதி விஜய் என்ன அப்படின்லாம் சொல்றாரு. அப்ப ரசிகர்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே அவர் பிரதிபலிக்கிறதாகத்தான் அதுல தெரிஞ்சிச்சு. இது கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்றோம். தோழர் விஜய், சகோதரர் விஜய், நண்பர் விஜய் அப்படின்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் சிறப்பா இருக்கும். அப்ப மக்கள் என்ன விஷயத்தை அவங்க மைண்ட்ல வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி பிரதிபலிக்கும் போது அவன் என்ன நினைப்பான், நம்ம தளபதினு சொல்றது வந்து தவறா இல்லை போல இருக்கு, சரிதான் போல இருக்கு, நம்ம அவளை தளபதியா நினைக்கணும் போல இருக்கு அப்படின்னு அவன் நினைச்சிருவான். அப்ப நம்ம இது சார்ந்தவர்கிட்ட கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதுக்கு விளக்கம் அப்படின்னா, ஸ்டாலினை வந்து தளபதினு சொல்றாங்கல்ல, அது தவறு தானே? அதுவும் தவறு தான், அது சரி நம்ம சொல்ல வரல. ஸ்டாலின் அவர்கள் தளபதினு சொன்னாலும் தவறு தான், இதுவும் தவறு தான். ஆனா அவங்க தளபதினு சொல்லிட்டு எந்த இடத்துல தூக்கி வைக்கிறாங்கிறத தான் பார்க்கணும். சாதாரண இடத்துல வைக்கிறாங்க. அவங்க சொன்ன விளக்கம் என்ன அப்படின்னா, இதை உதாரணம் காட்டினாங்க. எதிர்கேள்விக்கு எதிர்கேள்வி பதிலாக மாறாது. ஆனா இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னா, அவங்க எந்த அடிப்படையில் அந்த விளக்கம் வேணா, பொதுவாக இப்ப நம்ம அத்தான்னு சொல்றோம்ல, அத்தானா பெத்த தகப்பனே அத்தான்னு சொல்லலாம், ஒரு நபரை மரியாதைக்காக அத்தான்னு சொல்லலாம். அப்ப இரண்டு விதங்கள்ல அந்த அத்தான்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் பயன்படுது. அப்ப அந்த அடிப்படையில அவர் என்னன்னா, புழக்கத்துல தளபதின்னு இருக்கு, இந்த தளபதிக்கு இந்த தளபதி தான் மாற்று. அப்ப அதுக்காக நான் தளபதினு சொன்னேன். நான் நபிகள் நாயகன் தான் நமக்கு தூதர், நம்ம அந்த அந்த அடிப்படையில ஏற்றுக்கொண்டு அவரை வந்து முழுமையாக அங்கீகரித்து கொண்டு நான் சொல்றேன். ஆனா வெளிப்படையான பார்வை என்னமோ அதை நம்ம மக்கள் பார்ப்பாங்க. அப்ப அந்த அடிப்படையில அவர் இந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த அங்க அவருக்கு வந்து குரான் வசனம் காட்டப்பட்டது, குரான் வசனம் காட்டப்பட்டு இந்த நோன்பு எதற்காக வைக்கப்பட்டது அப்படிங்கிறது அவருக்கு சொல்லப்பட்டது. இல்ல அல்லக்கும் தத்தக்கும், இறையச்சம் அடைவதற்காகத்தான் இந்த நோன்பு வந்து உங்களுக்கு மீது கடமையாக்கப்பட்டது நல்லா சொல்றானா இல்லையா? அப்ப அந்த இறையச்சத்தை பொறுத்து எல்லா விஷயத்தையும் சொல்லப்பட்டது. அதே மாதிரி அவருமே வந்து பில்டப் பண்ணிக்கிட்டு பந்தாவாலாம் எப்போ வர்ற மாதிரி வராம சாதாரணமா கையிலாம் உடுத்தி, சாதாரண ஒரு சின்ன ஒரு வேட்டி மாதிரி அரக்கை சட்டை போட்டுக்கிட்டு ஒரு வேஷ்டியை உடுத்தி கொண்டு தொழுகை முறை தெரியவில்லை என்றாலும் தொழக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதைத்தான் அவங்க நமக்கு பதிலாக சொன்னாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இவருக்கு ஒரு கேள்வி வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, விஜய் வந்து பொய்ப்பிரிவு பாதுகாப்பு கேட்டதை முஸ்லீம்களிடத்திலிருந்து எனக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது, அதனால எனக்கு பாதுகாப்பு வேணும், இதை அவங்கள மறுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியில உள்ள முக்கியமான பொறுப்புல உள்ளவர் சொல்றார். அதுக்கு நம்ம அவருடைய கட்சியை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தோம், கட்சியில உள்ள தொண்டர்கள்ட்டையும் கேட்டிருந்தோம்.
ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நான் உங்களுடைய மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர், டாக்டர், பத்திரிகையாளர், சமூக சேவகர் முகமது அனஸ் பேசுகிறேன். மக்கள் ஃபவுண்டேஷன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சமூக நல அறக்கட்டளையின் மூலமாக கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் பல்வேறு தளங்களில் ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு பல்வேறு விதமான பணிகளை நாம் செய்து வருகின்றோம். குறிப்பாக சட்ட உதவிகள், பொருளாதார உதவிகள், அவர்களுக்கு மருத்துவ உதவிகள், அரசு சார்ந்த சலுகைகளை பெற்றுத் தருவது உள்ளிட்ட என்னெல்லாம் முடியுமோ நம்மால் அந்த பணிகளை எல்லாம் முடிந்ததை நாம் இந்த சமூகத்திற்கு நம் கடமையாக நடத்தி செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்மளது திட்டங்களில் ஒன்றான ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்களுக்கும், விதவைகளா இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும், திருமணம் செய்யாமல் முதிர்கன்னியா இருக்கக்கூடிய வறுமையில் வாழக்கூடிய குடும்பங்களுக்கும், மற்றும் முதியோர்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கும், ஆதரவற்று வறுமையில் வாழக்கூடிய பல்வேறு விதமான துன்பங்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் நாம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக அவர்கள் அந்த விரதம் இருக்கக்கூடிய 30 நாட்களும் நல்ல உணவை உண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு மளிகை பொருட்கள் நாம் தொடர்ந்து வழங்கி வருகின்றோம். அதன் அடிப்படையிலும் 2025ஆம் ஆண்டு இந்த வருடமும் நாம் அதற்கான பணிகளை துவங்கி இருக்கின்றோம். ஒரு நபருக்கு ஒரு நபரின் ஒரு குடும்பத்துக்கு நம்மளால் இயன்ற 2000 ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்களை அவர்களுக்கு வழங்கலாம் என்ற திட்டம் முடிவாயிருக்கின்றது. எனவே நம் சமூக பணிகள் இது அனைத்திற்கும் ஆதரவு கொடுத்த அந்த சமூகம் மற்ற சமூகமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்களாகிய தாங்கள் தங்களுடைய சதக்காக்களையும் ஜக்காத்துடைய பணத்தையும் இன்னும் தாங்கள் தர்மம் செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய அனைத்து பணங்களையும் நம்ம மக்களுக்காக வேண்டி, இந்த ஏழைகளினுடைய சிரிப்பை நாம் காண்பதற்காக வேண்டி அதிகம் அதிகமாக தந்து அருள் புரிய வேண்டும் என்றும், இதன் மூலமாக நாம் இறை பொருத்தத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மளுடைய அறக்கட்டளையினுடைய வங்கி கணக்கில் மேற்கண்ட பணங்களை மளிகை என்று பெயரிட்டு அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு குடும்பத்துக்கு நாம் 2000 ரூபாய் விலை நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஒரு ஏழையின் எத்தனை குடும்பத்தை உங்களால் தத்தெடுத்து, எத்தனை நபர்களை நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி. சலாம்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.